DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று உண்மையான மகிழ்ச்சி மனப்பக்குவத்தில் தான் உள்ளது என்பது தொடர்பாக ஒரு கதை ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு பெரிய அடர்ந்த காட்டின் அருகிலே இருக்கின்ற ஒரு மலை அடிவாரத்திலே ஒரு துறவியொருவர் வாழ்ந்து வந்தார். அவருடைய சொத்தாக அங்கே இருந்தது 3 கல்லுக்களும் ஒரு தகரம் ஒரு தட்டும் தான் அங்கே காணப்பட்டது. இவர் பகலில் என்ன செய்வார் என்றால் அந்த 3 கற்களையும் ஒன்றுக்கு மேல் ஒன்றாக அடுக்கிவிட்டு அதன் மேலே உட்கார்ந்திருப்பார். மாலையானதும் அந்த 3 கற்களையும் ஒன்று தலைக்கு, ஒன்று இடுப்புக்கு, ஒன்று காலுக்கு போட்டுவிட்டு அதற்கு மேல் தன்னுடைய அந்த தட்டினால் மூடிவிட்டு அவர் படுத்திருப்பார். எந்த வெயிலோ எந்த மழையோ எதுக்குமே அவர் பயப்படுவதில்லை. ஏனென்றால் மழை பெய்தால் கூட அந்த கற்களுக்கு கீழாலே அந்த தண்ணீர் போய்விடும். ஊர்வன நச்சு ஊர்வன கூட அவரை தொந்தரவு செய்வதில்லை. அவர்கள் அதுக்கு தண்டை பாட்டிலே ஊர்ந்து கொண்டு போய்விடும். யாராவது பகலில் அவருக்கு உணவு கொண்டு வந்து எப்பயாவது கொடுத்தால் அவர் சாப்பிட்டு விட்டு அங்கேயே இருந்து கொள்வார். ஒரு முறை அரசன் வேட்டைக்காக வந்தபோது இவரை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். ஆகவே இவரை கூப்பிட்டு அரண்மனைக்கு கூப்பிட வேண்டும் என்று எண்ணி அவர் ஒன்றும் கதைக்காம போய்விட்டார். அங்கு சென்றதும் ஒரு பல்லக்கையும் சேவர்களையும் அனுப்பிவிடுகின்றார். அந்த சேவகர்கள் வந்து இவரிடம் அரசனுடைய கட்டளையை கூறினார்கள். நான் இங்கே நிம்மதியாகத்தானே இருக்கின்றேன், ஏன் நான் அங்கு வருவான் என கேட்டுவிட்டு, ஆனாலும் அந்த அரசனுடைய ஆணைக்கு கட்டுப்பட்டு அவர் அங்கே போக யோசிக்கின்றார். போகும்போது அவர் தன்னுடைய அந்த பல்லக்கிலே 3 கற்களையும் அந்த தட்டையும் கொண்டு போகின்றார். அரசன் கண்டதும் அவரை மிகவும் சந்தோஷத்துடன் கூப்பிட்டு அவருக்கென்று ஒரு சகல வசதியுடனும் கொண்ட ஒரு கட்டிலும் ஒரு ரூம் எல்லாம் ஒதுக்கி கொடுக்கின்றார். அதிலே தங்க இலைகளால் பொருத்தப்பட்ட அந்த கட்டிலில் நல்ல பட்டு மெத்தை விரித்து விடப்படுகின்றது. இவர் இரவு அங்கே என்ன செய்கின்றார் என்றால் தன்னுடைய கற்களை பழமை போல அந்த பட்டு அந்த கட்டிலுக்கு மேலே அந்த பட்டு மெத்தைக்கு மேலே தன்னுடைய 3 கற்களையும் அடுக்கி தான் எவ்வாறு அந்த காட்டில் இருந்தாரோ அதே போல அதற்கு மேலே அந்த தட்டால் மூடிக்கொண்டு படுத்திருக்கின்றார். விடிய வந்து பார்த்த அந்த அரசர் அதிர்ச்சி அடைந்தார். அப்ப அவர் கேட்டபோது, நான் நன்றாக இருக்கின்றேன், சந்தோஷமாக இருக்கின்றேன், இந்த மூன்றும் எனக்கு தேவையானவைகள். ஆகவே என்னுடைய சந்தோஷம் என்பது இந்த ஆடம்பர கட்டிலிலோ அல்லது பட்டு மெத்தையிலோ அல்ல, என்னுடைய மனப்பக்குவம் தான் ஒருவருக்கு சந்தோஷத்தை கொடுப்பது என்று சொன்னார். உண்மையிலேயே அந்த அந்த அரசனும் அதை உணர்ந்து கொள்கின்றார். என்னென்றால் ஒருவருடைய மனப்பக்குவம் என்பது, சந்தோஷம் என்பது அவர்களுடைய மனப்பக்குவத்திலே தான் காணப்படுகின்றதே ஒழிய அந்த பட்டு மெத்தையிலும் அந்த பஞ்சனையிலும் அல்ல என்பதை உணர்ந்து கொள்கின்றார். உண்மையிலே அன்பானவர்களே, எங்களுடைய மனம்தான் எல்லாவற்றுக்கும் காரணம். ஆகவே நாங்கள் இருப்பதை கொண்டு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.